கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, தாவீதின் வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், வேதனையான சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தரை நோக்கி பார்த்து கண்ணீரோடு மிகவும் கெஞ்சி தேவ சமூகத்தில் வார்த்தைகளை சொல்லி அதனால் அவர் வாழ்க்கையில் அவர் பெற்ற நன்மைகள் அநேகம். சங்கீதம் 4ஆம் சங்கீதத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த சங்கீதத்தை இரண்டு பகுதிகளாக நீங்கள் பிரிக்கலாம். முதலாவதாக பார்க்கும்போது முதல் 4 வசனங்கள் அவர் தேவனிடத்தில் தன்னுடைய அழுகையை, கண்ணீரை, சூழ்நிலையை சொல்லி தேவ பிரசன்னத்திற்காக தேவன் தன்னை வழிநடத்த வேண்டும் என்கிற வாஞ்சையோடு கூட ஜெபிக்கிறதை பார்க்க முடிகிறது. 4-8 உள்ள வசனங்களை பார்ப்பீர்களானால் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் நிமித்தமாய் அவர் சமாதானமாய் இருக்கிறதை அவர் உணர்கிறார், அவர் பெற்றுக்கொள்கிறார். அதை வெளிப்படுத்துகிற வசனமாயிருக்கிறது. நாம் எப்பொழுதும் தெய்வ சமூகத்தை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும் நன்றி பரப சந்து ரியாந்தரபா ரிமா சந்து ரியாங்கதரா. தேவ வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளும்போது நல்ல அந்நிய பாஷையில் பேசி நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்களானால் ரிமா ஷதூர் ரியாந்தரபா, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் அது பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் மீது நீங்கள் நம்பிக்கையை வைக்கும்போது ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதன் நிமித்தமாக ஒரு நீதியின் வாழ்க்கை, உண்மையின் வாழ்க்கையை வாழ உங்களால் முடியும். அதை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். சங்கீதம் 4ஆம் சங்கீதத்தில் பார்க்கும்போது நல்ல அந்நிய பாஷை பேசி ரிபசந்து ரியாந்தரபா கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு வசனத்தின் முடிவிலும் ஆமேன்னு சொல்லுங்க. எப்பொழுதுமே உங்கள் நாவில் அந்நிய பாஷையின் கிருபை இருக்கட்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தேவ வார்த்தையை இன்னும் அதிகமாய் வாஞ்சியாய் வைராக்கியமாய் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று. நல்ல பக்தியாய் மாற வேண்டும் என்றால் ஆவியானவர் துணை உங்களோடு கூட இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில், தேவ பிரசன்னத்தில் வாழ்கிறவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். 1ஆம் வசனம் சொல்கிறது, என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும்.
நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று ஒரு நம்பிக்கையோடு கூட தாவீது ஆண்டவரிடத்தில் முறையிடுகிறதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம், மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள் என்று அவருக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற சத்துருக்களை பார்த்து இங்கே பேசுகிறதை பார்க்க முடிகிறது. தேவன் மீது நம்பிக்கை இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் சத்ருவை எதிர்த்து நிற்கிற திராணி உள்ளவர்களாய் உங்களால் மாற முடியும். மூன்றாவது வசனம் பார்க்கிறோம், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். என்ன ஒரு கான்ஃபிடன்ட் பாருங்களேன். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். காரணம், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். உங்கள் மேல் இருக்கிற, உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகத்தையும் பக்தியும் ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஆராதிக்கிற தெய்வம் இவர்களை தப்புவிக்க வல்லவர் என்பதை உங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு விரோதமாய் பேசி கொண்டிருக்கிறவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் பக்தி வாழ்க்கை இருக்க வேண்டும், உங்கள் நீதியின் வாழ்க்கை இருக்க வேண்டும். நான்காவது வசனம் பார்க்கிறோம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை அதுதான். 24 மணி நேரமும் நீங்கள் தேவனோடு கூட பேச முடியும். பேசிக்கொண்டு அமர்ந்திருப்பீர்களானால் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ரிபா சாந்து ரீமா சாந்தா தியாந்தராப்பா, நீங்கள் அழிந்து போக வேண்டும், நீங்கள் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா சத்துருக்களுக்கும் முன்பாக தேவன் உங்களை உயர்த்துவார். ஐந்தாவது வசனம், நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். ஆமேன். சார், சர்ச்சுக்கு சரியாக வரமாட்டாங்க. சோர்வான சூழ்நிலையில், வியாகுலமான சூழ்நிலையில், வேதனையான சூழ்நிலையில் காணிக்கை கொடுக்க மாட்டாங்க, தசம பாகம் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் ஊழியக்காரங்களை மதிக்க மாட்டாங்க, ஊழியக்காரர்கள் வேண்டாம் என்று தூஷணமாய் பேசிக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் இங்கே தாவீதை பார்க்கிறோம், நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பிக்கொண்டிருங்கள். கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆறாவது வசனம் பார்க்கிறோம், எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று அநேகர் சொல்லுகிறார்கள். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். கர்த்தர் நிச்சயமாக கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிற உங்கள் முகங்கள் பிரகாசிக்க கர்த்தர் பண்ணுவார். 7ஆம் வசனம் சொல்கிறது, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்திரு. என்ன ஒரு அருமையான வசனம் பாருங்களேன். அவங்க எவ்வளோ லக்ஸூரியஸாக இருந்தாலும், அவ்வளோ ஆடம்பரமாய், எவ்வளோ செல்வ பெருக்காக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அதிக சந்தோஷம் நம் இருதயத்தில் உண்டாகும். ஒன்றுமே இல்லை என்றாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கும்போது உங்களால் சகலவற்றையும் கீழ்ப்படுத்த முடியும். நம்பிக்கையாய் தேவனை நோக்கி அமர்ந்திருங்கள், தேவனை நோக்கி முறையிடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நலமானதை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். 8ஆம் வசனம் சொல்கிறது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆமென். சமாதானமாய் நித்திரை பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள் இருதயம் சமாதானமாய் இருக்க வேண்டும். நான் நெருக்கம் இந்த இடத்துல தாவீதை பார்க்குறோம். அவர் சொல்வார் ஒரு இடத்துல, எனக்கும் மரணத்திற்கும் ஒரு அடி தூரம் தான். அந்த மரண தருவாயிலும் அவர் சமாதானமாய் இருக்க காரணம் தேவ பிரசன்னத்தை விரும்பினார், தேவ சமாதானத்தை விரும்பினார், தேவனுடைய நீதியை விரும்பினார். இதன் நிமித்தமாய் அவர் வாழ்க்கையில் பாவத்தை செய்வதற்கும் அவர் எந்த விதத்திலும் அவரை அனுமதிக்கவே இல்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு கூட இருந்தது நிமித்தமாக ரிபசந்தூ ரியாந்தரப்பா எல்லா சூழ்நிலையிலும் அவரால் வெற்றி பெற முடிந்தது. உங்களாலும் வெற்றி பெற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக இந்த வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தியிருக்கிறோம். தேவனுக்கென்று வைராக்கியமாய் வாழுங்கள். உங்கள் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை என்னோடு பேச வேண்டும் என்கிற பாரம் என்கிற வாஞ்சையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரேயானால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக ஜெபித்து உங்களுக்காக உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். I am Pastor and Prophet P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is 8072959858. God bless you.